காரியங்களை கண்டிப்பாக குளிகை நேரம் செய்யக்கூடாது. இப்ப வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது டு பத்தரை நல்ல நேரம்னு போட்டிருக்கோம். பத்தரை டு பதினொன்றையும் நல்ல நேரம் போட்டிருக்கோம். இப்ப திருமணம் அந்த மாதிரி காரியங்களை ஒன்பது டு பத்தரை பண்ணா அவருக்கு பல திருமணங்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய ஆபத்து இருக்குது. அதனால நீங்க ஜோதிடரை கன்சல்ட் பண்ணும்போது ஒன்பது டு பத்தரை நாங்க நல்ல நேரம் எழுதி கொடுக்க மாட்டோம். நீங்களா கேலண்டர்ல இருந்து குறிக்கும் போது இந்த ஒன்பது டு பத்தரை நல்ல நேரம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதை நீங்க அவாய்ட் பண்ணுவது சிறப்பு. அப்புறம் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் என்ன செய்வாங்க? மாத்திரை கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. மாத்திரைன்னா என்ன? மாந்தி. மாந்தியை மழுவி மாத்திரை என்று இருக்கு. குளிகன் அப்படிங்கிறத குளிசைம்பாங்க. சில இடங்கள்ல மாத்திரையை குளிசம்பாங்க, சில இடங்கள்ல மாத்திரைம்போம். இந்த கொரோனா டைம் வந்து ஒருவர் வந்து ஜாதகம் பார்க்கிறவரு, நம்மகிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு பையன் மாற்று மதத்துக்காரர், அவர் வந்து பாத்தீங்கன்னா வார வாரம் எங்க வீட்டுல யாராவது இறந்து போயிடுறாங்க ஐயா, வார வாரம் ஏன்பா இறந்து போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு போன வாரம் எங்க பெரியப்பா இறந்தாரு, இந்த வாரம் எங்க அம்மா இறந்துட்டாங்க, அடுத்த வாரம் யாரோ. இப்போ என்னடா எந்த நேரத்துல நீங்க இந்த பாடி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இரண்டு பேருக்குமே குளிகை நேரம் தான் எடுத்திருக்காங்க. குளிகை நேரம் எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த வாரமும் ஒருத்தர் துர்பாக்கிய நிலை இறந்து விட்டார். அப்போ அதை வந்து நல்ல நேரத்துல அந்த குளிகை நேரம் தவிர தவிர்த்து வேற நேரத்துல எடுக்க வச்ச உடனே அந்த சாவு வா-, வார வாரம் விழக்கூடிய மரண பீதியில இருந்து அந்த குடும்பம் விடுபட்டது. இப்ப குளிகை நேரத்தை நீங்க ரொம்ப பிரில்லியண்டா கேஷ் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே முன்னேறலாம். ஒருத்தர் வந்து பெரிய கடனாளியா இருந்தாரு. கடன்னா அடைக்க முடியாது. இப்போ வருஷத்துக்கு ஒரு லட்சம் பணம் சம்பாதிக்கலாம், ஆனா வருஷத்துக்கு பத்து லட்சம் கடன் வாங்குறதுக்கு ஈஸி, ஒரு லட்சம் சம்பாதிக்கிறது கஷ்டம். அப்ப அந்த கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்னா குளிகை நேரத்துல ரிட்டர்ன் பண்ண சொன்னோம். புதன்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டு, புதன்கிழமை பத்தரை டு பன்னெண்டு. சிலவங்க வந்து செவ்வாய் சனி, செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும், செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரை குளிகை நேரம், சனிக்கிழமையும் மத்தியானம் பன்னெண்டு டு ரெண்டு கடன் அடைக்கக்கூடிய நேரமா வச்சிருப்பாங்க. இந்த